அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ பன்னிரெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு மாதமும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் இருபது முதல் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது வருவதை ஏற்று வளமுடன் வாழும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், வருவதை ஏற்று வளமுடன் வாழும் நேரம். ஸோ வளமோடு வாழக்கூடிய நேரங்கிறதுல எந்தவித அச்சமும் இல்லை. பட் அங்கே குளறுபடி பண்ணிடக்கூடாது, சிக்கல் பண்ணிடக்கூடாது, வருவதை ஏற்றுக்கொள்ளணும். பெரிய முயற்சி, பேராசையாக செயல்படுறது, சிந்தனை செயல்கள் தேவையில்லை. வருவதை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு அதுவே நீங்கள் வளமோடு வாழ்கிறதுக்கு தேவையான இதெல்லாம் கிடச்சிரும். நீங்கள் போட்டு அதை காம்ப்ளிகேட் பண்ணி கெடுத்து விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன் இதை மாதிரி உங்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னத்துக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஐந்து பத்து கூடிய அந்த செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல மறைகிறார். அது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. ஸோ ஆறு எட்டு பன்னெண்டு பாவகங்கள்ல இருந்தால் அந்த அந்த கோள் பெருசாக அந்த லக்னத்துக்கு ராசிக்கு நன்மை செய்ய முடியாது, மறைஞ்சு போயிடுறார், அந்த வலிமை கிடைக்காது. அதனால் அதிர்ஷ்டம் கிடைக்குமாங்கிறது ஒரு சந்தேகம். ஐந்து பத்து கூடையவனாக வரான். வேலை தொழில் ரீதியாகவும் அலைச்சல்கள், மன உளைச்சல், மன நிம்மதி இல்லை, இப்படிலாம் வரும். அப்புறம் எப்படி சார் நல்ல பலன் கொடுத்துருக்கீங்க வளமுடன் வாழும் நேரம்னு அப்படின்னா, அந்த நிழல் செவ்வாய் கேது மூணாம் இடத்துல இருக்கார். அதாவது செவ்வாய் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் ஒரு பாவி, அதை விட கடுமையான பா பாவியாக இருக்கக்கூடிய கேது நிழல் செவ்வாய் அவர் மூணாம் இடத்துல இருக்கிறது ப்ளஸ். ஒரு ஒரு இனம் புரியாத கான்ஃபிடென்ட் வரும், முயற்சிகள் பண்ணுவீங்க. அண்டு இரண்டாம் இடத்ததிபதியான சூரியனும் அவனோடு இணைந்திருக்கிறார்.
அதனால் பெரிய ஆட்கள் உதவி, பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, தந்தை போன்று உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அவங்களோட ஆதரவெல்லாம் கூட உங்களுக்கு கிடைக்கும். பட் முரண்பாடு பண்ணுறக்கூடாது, வர்றதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும். ஓவராக உங்கள் புத்தியை வச்சுக்கிட்டு நீங்களே பொதுவாக உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் மனோகாரகன், உங்கள் மனசு அப்படி குழம்பும். ஒன்றுமே நடக்காமல் பெருசாக சாதித்த மாதிரி நீங்கள் பிஹேவ் பண்ணுறது உங்களுடைய இயல்பு. அது மாதிரி ஒன்றுமே நடக்காமல் சோகமாக இருக்கிறது, என்னடா இன்றைக்கி இவ்வளோ சோகமாக இருக்குது, டல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நீங்களே உங்களை கேள்வி கேட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் மனசில் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ மூணாம் இடத்துல சூரியன் ரெண்டு கேது இருக்கிறப்ப, பாவிகள் ரெண்டு பேரும் மூணாம் இடத்துல இருக்கிறப்ப முயற்சிகளில் நல்ல பலன் கிடைக்கும். பேராசையான விஷயங்கள் கூட உங்களுக்கு நடக்கும். அது கொஞ்சம் நீங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த சூரியன் அண்டு கேது ரெண்டு பேரும் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப, ஏன்னா சூரியன் கேது காம்பினேஷன் கொஞ்சம் சுமாரான அமைப்பு. சூரியனோட வலிமையை அந்த கேது எடுத்துருவார். கேது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் போன்று, நிழல் செவ்வாய்ங்கிறதால நான் ஓகேங்கிறேன். அண்டு மூணு பன்னிரெண்டு கூடைய அந்த புதன் இரண்டாம் இடத்துல இருக்கார். பேச்சில் கவனம் இது வரும். அப்போ தேவையில்லாத பேச்சு அதெல்லாம் வரும். சூரியன் போலயே இந்த புதன் பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பார். அஸ்தங்கதம் ஆயிருக்கிறதால சூரியன்கிட்ட பவரை கொடுத்தாலும் சூரியன் அண்டு புதன் ரெண்டு பரிவர்த்தனை, ராசி பரிவர்த்தனை ஆயிருக்கு. பேச்சு முயற்சியில் கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட் வரும். புதன் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாகவும் போகிறதால யோகாதிபதி பன்னெண்டில் மறைகிறார், பன்னிரெண்டாம் இடத்ததிபதி ரெண்டில் இருக்கார். பேச்சிலையும் தனத்திலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால தான் வர்றதை ஏற்றுக்கணுன்ட்டேன். அண்டு உங்களுக்கு அஷ்டம சனி, அவர் வக்ரம் பெற்று போய் இந்த அஷ்டம சனிக்கான பெரிய கெடுதல்களுக்கு டெம்பரவரியாக லீவ் விட்டுருக்கார். அது நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு நல்லா மெடிடேட் பண்ணிவிட்டு செயல்படுறப்ப மற்றவங்க மூலமாக முறிவு, பிரிவு, சிக்கல்கள், எதிர்பாராத இழப்புக்கள் அதெல்லாம் வராமல், ஏதாவது ஆக்சிடெண்ட் மாதிரி அந்த மாதிரிலாம் நடக்காமல் நம்ம காப்பாற்றிக்கலாம். பட் வக்கரம் பெற்றக்கோள் ஒரு ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கலாம் நான் சொல்லியிருக்கேன். மற்றவங்க அப்படி பிஹேவ் பண்ணுவாங்க. சூழல் அப்படி இப்போ ஒரு ஒரு முடிவுக்கு வர முடியாதபடி தான் உங்களுக்கு சூழலும் இருக்கும். அதில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ஏன்னா அஷ்டம சனியில் நீங்கள் இருக்கீங்க. அண்டு ஒன்பதாம் இடத்ததிபதி குரு பதினொன்றில் இருக்கிறது சூப்பர். ஆறு ஒன்பது குடையவனாக வரான்.
அதனால் அபரிமிதமான வெற்றி, பேராசையான விஷயங்களும் நடக்கும். அவன் ஒன்பதாம் இடத்ததிபதியாக வந்து பதினொன்றில் இருக்கிறதால நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கணும் Astro Mind therapy அன்புள்ளங்கள். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப கண்டிப்பாக பெரிய அளவுக்கு லாபங்கள், பேராசையான விஷயங்களும் நடக்கும். ஆனால் உங்கள் லக்னம் ராசிங்கிறது சரராசி, சர லக்னம். அதுக்கு பாதகம்ங்கிறது பதினோராம் இடம். நீங்கள் பேராசையோடு செயல்பட்டீங்கன்னாக்கா சிக்கல். பேராசையோட ஆ ஊனை இது பண்ணிங்கன்னா அது பொதுவில் சொல்லுவாங்கல்ல ஒரு சொல்லவிட பழமொழி, பேராசை பெருநஷ்டம்னு, அது உங்களுக்கு கண்டிப்பாக பொருந்தும். அந்த பதினோராம் இடம் பாதகஸ்தானம், அங்கே ஒன்பதாம் இடத்தை இது இருக்கிறதால மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பெரிய பாதகம் வராமல் தப்பிச்சிக்கலாம். ஆனால் அந்த பாதகாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் நாலு பதினொன்று கூடையவன் நாலில் ஆட்சியாக இருக்கான். அப்போ மற்றவங்கள்ட்ட குறிப்பாக எதிர்பாலினர் வகையிலெல்லாம் ஒரு வித விழிப்புணர்வு வச்சுருக்கணும். உங்கள் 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 வித்தை திறமை காட்டுவதிலையும் ஒரு சிரத்தையோட, ஓவராக லெத்தார்ஜிக்காக பிஹேவ் பண்ணுறது இல்லை ஓவராக பயப்படுறது ரெண்டும் இல்லாமல் அப்படி சமநிலையில். அதனால தான் வருவதை ஏற்றுன்ட்டேன், பெருசாக ஆ ஒன்று செஞ்சு குழம்பிக்கக்கூடாது. ஸோ அந்த நாலில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறது கண்டிப்பாக, அது கிட்டத்தட்ட சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பதிமூணு பத்து இருபத்தி நாலு வரைக்குமே ஆட்சியாக இருக்கார். அப்போ பாதகாதிபதி வலுக்கிறார். அப்போ சில பாதகங்கள் வர வாய்ப்பு உண்டு. அதனால தான் வருவதை ஏற்றுன்ருக்கேன். புதனும் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேட்டர் ஆஃப் த்ரீ டேஸில் இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துல போய் ஆட்சி உச்சமாக மாறுவார். அப்போ ஓவர் கான்ஃபிடென்ட்டில் நீங்கள் ஏதாவது பிஹேவ் பண்ணி விரயங்களை வரவழைச்சிக்குவீங்க. ஏன்னா அந்த புதன் பார்த்தீங்கன்னா மூணு பன்னிரெண்டு குடையவனாக வருகிறார். அது விரயம் வரும், மன நிம்மதி போகும், சந்தோஷம் போகும், ஜாக்கிரதை. சூரியனோட புதன் இணைந்திருப்பது சூப்பர் தான், நிபுணத்துவம் வெளிப்படும். ஆனால் கேதுவும் இணைந்திருப்பது உங்களுக்கு பரவாயில்லன்னாலும் கேதுவோட இயல்பு என்ன அப்படின்னா ஆராய்ச்சி குணம், குழப்பம் இருக்கும். ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவீங்க. இப்போ முடிவெடுக்கிறதுல குழம்பிக்கிட்டு நிற்கிற மாதிரிலாம் அது சில சிரமங்களை கொடுக்கும். அதனால தான் வர்றதை ஏற்றிட்டு அப்படியே போங்க, பெருசாக முயற்சிக்க வேண்டாம் அப்படிங்கிறேன். ஆனால் மூணாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ஓவர் கான்ஃபிடென்ட்டில் உங்களை முயற்சிக்க வைக்கும். மூணாம் இடத்ததிபதியும் ஆட்சி உச்சமாக இருக்கிறப்போ ஓவர் கான்ஃபிடென்ட்டில் வேலை பார்ப்பீங்க. அது கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்தும். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி சரியில்லை, ஒன்பதாம் இடம் அதிபதியும் லாபஸ்தானத்தில் இருந்தாலும் அது பாதகஸ்தானமாக வருது, பேராசை ஏற்படும். சனி பகவான் வேற ரொம்ப இப்போ டெம்பரவரியாக லீவ் விட்டுருக்காரு, அதனால் நீங்கள் அலட்சியமாக இது பண்ணிடக்கூடாது. மற்றவங்க சூழல், பார்ட்னர், வேலைக்காரர்கள் இவங்கள்ட்டெல்லாம் அவங்களுக்கெல்லாம் வலிமை ஓவராக இருக்கும். அவங்கள்ட்டெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். இப்போ காலமே அப்படி தானே இருக்குது. இந்த கூலி வேலை பார்க்குறவங்க, இந்த லோயர் இதில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்களுக்கு தான். இப்போ முதலாளி வீட்டில் வந்து நின்று இன்றைக்கி வேலை உண்டாங்கய்யா ஏதாவது செய்யலாமான்னு கேட்குறது போக, அந்த வேலைக்காரர்கள் வீட்டுக்கு போயிட்டு முதலாளி நிற்கிற மாதிரி, தம்பி இன்றைக்கி வந்துருப்பா, அந்த வேலை இருக்குப்பா, ஐயா வந்துருங்கப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிற மாதிரிலாம் வந்துருச்சு சூழல். அது கடக லக்னத்துக்கு ரொம்ப இப்போ இந்த அஷ்டம சனி இருக்கிற வரைக்கும் கீழே உள்ளவங்கள்ட்ட எச்சரிக்கையாக இருந்துக்கணும். குறிப்பாக வேலைக்காரர்கள், உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்கள்ட்ட. உங்கள் லக்னத்துக்கு இந்த சனி பகவான் ஆகாதவன், மற்றவங்க சூழல், அதே டயத்தில் எதிர்பாராத சிக்கல்கள், பிரச்சனைகள், கண்டங்கள், ஆக்சிடெண்ட் மாதிரி அது கொடுக்கக்கூடியவன் ஆட்சி வக்கரமாக இருக்கிறது கிட்டத்தட்ட உச்ச பலனை கொடுக்கும். கவனமாக தான் இருக்கணும் மற்றவங்க சூழல், வண்டி வாகனங்களில். ஏன்னா பாதகாதிபதியும் வலுக்கிறானா, சுக்கிரன் வண்டி வாகனத்துக்குரியவன், அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் இது பண்ணக்கூடாது. பெரிய முயற்சிகள் பண்ணாமல் வருவதை ஏற்றுட்டீங்கன்னா இந்த ஒன்பதாம் இடத்துல ராகுவும் மெடிடேட் பண்ணுறப்ப தகுதிக்கு மீறிய வெற்றி, நன்மை, லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பேன். இல்லாட்டி தேவையில்லாமல் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் வேலை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பெரிய அப்பாட்டக்கர்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு காலி பண்ணிடுவீங்க. உங்கள் மரியாதையை, நிம்மதியை, சந்தோஷத்தை கெடுத்துக்கிறது பெரிய அளவுக்கு விரயத்தை வரவழைச்சிக்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா இந்த புதன் பார்த்தீங்கன்னா பத்து பதின பத்து பத்து இருபத்தி நாலு கிட்டத்தட்ட இருபது பத்து வரைக்கும் நான் பலன் சொல்கிறேன்னா பத்து பத்து இருபத்தி நாலு வரைக்குமே ஆட்சி உச்சமாக இருக்கிறார். அப்போ விரயம் அது வரைக்கும் வர வாய்ப்பு உண்டு. ஓவர் கான்ஃபிடென்ட்டில் நீங்கள் பிஹேவ் பண்ணால். சுக்கிரனும் கிட்டத்தட்ட பாதகாதிபதி பதிமூணு வரைக்கும் லாஸ்ட்டு ஒரு ஒன் வீக்கு தான் அந்த அவர் ஆட்சி வீட்டிலேருந்து பக்கத்து வீட்டுக்கு போவார், துலாத்திலேருந்து விருச்சிகத்துக்கு. அண்டு சூரியனும் பார்த்தீங்கன்னா பதினேழு பத்து இருபத்தி நாலு வரைக்குமே மூன்றாம் இடத்துல தான் இருக்கார். லாஸ்ட்டு த்ரீ டேஸ் தான் கொஞ்சம் கண்ட்ரோல். அதுவும் நீச்ச வீட்டுக்கு போகிறதப்ப நீங்கள் பேச்சே வராது, அடங்கிடுவீங்க. தன வருவாய் சிக்கல்கள் சில இது வரும். அந்த ஒன் மந்த்து சூரியன் நீச்சமாகறப்ப பேரு கெடாதபடி பார்த்துக்கணும். பணத்தில் சிக்கனமாக செலவு பண்ணிக்கணும். ஏன்னா சுக்கிரன் வீட்டுக்கு போகிறப்போ ஓவராக பண்ணிடுவீங்க. ரொம்ப ஆசை சுகத்தோடு ஏதாவது அப்படி பண்ணுறது ஆபத்தை விளைவிக்கும். ஏன்னா ஐந்து பத்து கூடையவன் பன்னெண்டில் இருக்கிறது சுமாரான அமைப்பு, வீக்கு இருந்தாலும் வளமுடன் வாழும் நேரம்னு சொல்கிறதுக்கான காரணம் உங்களுக்கு அந்த சுக்கிரன், கேது இவங்கெல்லாம் ஆட்சியாக இருக்காங்க. அதெல்லாம் கிடைக்கும். நிறைய சுகம், ஓவராக பேராசை அப்படின்னா தான் பிரச்சனை. அதில் கவனமாக இருக்கணும். அண்டு புதன் சூரியன் பரிவர்த்தனை ஆயிருக்கிறது உங்களுக்கு ஓரளவு நல்லதுங்க. பேச்சில் முயற்சியில் ஓரளவு இருக்கும். ஆனால் ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக பண்ணிடுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகங்கிறதால தான் ஜெப தியானம் பண்ணிக்கணும். அவங்க அப்போ தான் நன்மைகள் செய்வாங்க. இல்லாட்டி ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பேசுனீங்கன்னா கூட்டாளிகள் கீழே இருக்கிறவங்க தான் ஒழுங்கு இல்லைன்ட்டனே. அப்போ முறிவு பிரிவு சிக்கல்கள்னு வரும். வேலை தொழில் ரீதியாக பெரிய அளவு பாதிப்பு வரும். ஏன்னா பத்தாம் இடத்துக்கு பன்னெண்டில் மறையிறார், அதிர்ஷ்டம் இருக்காது. குழந்தைகள் வழியாகவும் நிம்மதி இல்லைன்னு ஆகும். இந்த செவ்வாய் ரொம்ப நெகட்டிவாக இருக்கிறத பேலன்ஸ் பண்ணுறது கேது. ஆனால் கேது வந்து குழப்பத்தை கொடுப்பார், ஆராய்ச்சி குணத்தை கொடுப்பார் அப்படின்ட்டுருக்கேன். பாதகாதிபதி வலுக்கிறாங்க, பாதக ஸ்தானம் வலுப்பதால் தான் வருவதை ஏற்றுக்கொண்டுட்டேன். ஸோ அபரிமிதமான நன்மைகள் இந்த வளமோடு வாழ்வதற்கு தேவையான எல்லாமே கிடைக்கும். வர்றதை ஏற்றுக்கிட்டாலே போதும். நீங்கள் பெருசாக ஆகும்னு எதுவும் பெருசாக முயற்சிக்க வேண்டாம். பொதுவில் நீங்கள் குழப்பவாதி தாங்க, செய்யலாமா வேணாமா செய்யலாமா வேணாமான்னு குழம்பிக்கிட்டே இருக்கிற ஆளுங்க தான். அப்புறம் நான் முன்னமே சொன்ன மாதிரி ஒன்றுமே நடக்காமல் இப்போ பெரிய சாதித்த மாதிரி பந்தா விடுவீங்க, ஒன்றுமே நடக்காமல் ரொம்ப சோகமாக இருப்பீங்க. ஆனால் அன்பு பாசக்கார ஆளுங்க, அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். கீழே உள்ளவங்கள்ட்ட அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. பொதுவில் நீங்கள் செய்வீங்க, சில டைம் ரொம்ப உரிமை எடுத்துக்கொண்டு அவங்கள எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சம நிலையில் இருப்பீங்க. நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.